ஹாய் நமஸ்தே, நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு குடமிளகாயை வச்சு ஒரு குர்மா ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப குவிக் ரெசிபி. நம்ம காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து குர்மா ரெடி பண்ணி பிளேட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு மொத்தமாகவே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது ONE POT RECIPE அப்படின்னு கூட சொல்லலாம். குக்கர்லேயே வந்து நம்ம ஃபுல்லாக சமைச்சு முடிச்சிடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான ரெசிபி கூட. இந்த சைட் டிஷ்க்கு வந்து தேங்காய், அதிகமான மசாலா எதுவுமே தேவைப்படாது. ரொம்ப சிம்பிள் ஆனால் ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குடமிளகா குருமா பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து குக்கர்லேயே பண்ணிடலாம். டைரெக்டாக குக்கர்லேயே ஆயில் ஆட் பண்ணிட்டேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, கசூரி மேத்தி, வெந்தயக்கீரை ட்ரை ஃபார்மில் இருக்கும் இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா வெந்தயம் இருக்கும் இல்லையா, அது ஒரு அஞ்சாறு, ஜாஸ்தி போடக்கூடாது, எண்ணி ஒரு அஞ்சாறு போடுங்க. ரெண்டு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் பாருங்கள், நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், ஸ்கொயர் ஸ்கொயராக. சாப்பிடும்போது நமக்கு இதுவும் ஒரு காய்கறி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். ரொம்ப வதங்கக்கூடாது, ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் குக்கரில் வேற இது வந்து வதங்க போகுது, இல்லைன்னா ரொம்ப பேஸ்ட் ஆகிடும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற குடமிளகா எதுவும் பாருங்கள், நான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பொடி பீஸாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே பெருசு பெருசாக கட் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம குக்கரில் அந்த விசில் விடும்போது இது நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் இந்த அளவு பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எதையுமே வந்து நம்ம ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே வச்சுக்கலாம். நம்ம போட்டால் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிடுவோம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் ஆட் பண்ணுறதுனால இந்த குருமாவில் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப புளிப்பு இல்லாத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ரெட்டாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த தக்காளி ஜூஸே போதும். நம்ம அரைச்சி தானே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இதுவே போதும். நம்ம தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப குருமா வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எதுவும் வேணும்னா நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சா பார்த்துருவோம். குக்கர் திறந்துடலாம்.
பாருங்க எவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை, இருந்தாலும் இது வெங்காயம், குடமிளகா, தக்காளி அந்த தண்ணியே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. கலரும் ரொம்ப சேஞ்ச் ஆகலை. வெங்காயமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்படியே பீஸ் பீஸாக நமக்கு இருக்குது பாருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா. இதில் இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சப்பாத்தி பூரியோட இந்த குர்மா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப செய்யறதும் ரொம்ப ஈஸி, கம்மி நேரத்தில் ஆகிடும். தேங்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே பெருசாக தேவை கிடையாது. குவிக்காக பண்ணக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ஒரு குடமிளகாய் வெங்காயம் போட்ட ஒரு குர்மா சர்விங்க்கு ரெடி. சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான சைட் டிஷ் நம்மளோட குடமிளகாய் குர்மா சர்விங்க்கு ரெடி. நம்ம சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அருமையாக இருக்குங்க. ரொம்ப மசாலா இல்லாமல், ரொம்ப ஆயில்லாம் இல்லாமல், சிம்பிளாக ஆனால் அதே நேரம் நல்ல டேஸ்டியான ஒரு குர்மா. இதில் வந்து நம்ம குடமிளகாயோட வெங்காயம் நான் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டோம் இல்லையா, அதுவுமே சாப்பிடும்போது அதுவும் ஒரு வெஜிடபிள் மாதிரி ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.